சார், இந்த கேஸுக்கு இன்னும் ஜட்ஜ்மெண்ட்டே வரல சார்.
டேய், இந்த கேஸ் இன்னும் கோர்ட்டுக்கே வரலடா. ஆமா, நீ ஏன் 2 நாளாக ஆஃபீஸ்க்கு வரல?
பொண்டாட்டி ஊர்லேருந்து வரல சார்.
நீ ஏன் வரலன்னு கேட்டேன்.
அதான் சார், பொண்டாட்டி வரல, அதனால என்னால் வர முடியல சார்.
அங்கே யாரோ வந்திருக்காங்க, வர சொல்லு.
சார்.
ஆ, வாங்க வாங்க.
ஆ சார்.
என்ன வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க?
இல்லை சார், ஆஃபீஸ்க்கு வரட்டுமான்னு ஃபோன் பண்ணி கேட்டார். இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் லீவ் இருந்தனால நான் வீட்டுக்கே வர சொல்லிட்டேன்.
உட்காருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
டேய், நான் வக்கீலா இல்லை நீ வக்கீலா?
நீங்கள் தான் சார் வக்கீல், நான் ஜூனியர் சார்.
நான் அப்புறம் ஏன் நீ வணக்கம் சொல்கிற?
சரி, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
எது உனக்கு நான் வணக்கம் சொல்லணுமா?
சார் எனக்கு சொல்ல சார், அவருக்கு சொல்லுங்கள் சார்.
அவர் யாருன்னே தெரியாதியா, அவருக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும்?
என்ன சார் வணக்கம் சொல்லுங்கன்னா ஏன் சொல்லுங்கிறீங்க, இல்லாட்டி வணக்கம் சொல்ல சொல்லுங்கிறீங்க, என்ன சார் பண்ண இப்போ?
சார் வணக்கம் சார்.
அதான் வந்த உடனே சொல்லிட்டியா?
அதான் வந்த உடனே சொன்னேன் சார், நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால திரும்பி சொல்கிறேன் சார். வணக்கம் சார்.
பாத்தியா, இன்னும் 5 வருஷம் ஆனாலும் நீ வக்கீல் ஆக முடியாது. ஏன் சொல்லு?
உங்கள் கூட இருக்கணே.
நீ சொல்லுங்க சார், என்ன வேணும்?
1 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ பாசி பருப்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் 5 5 ரூபாய்க்கு சார்.
சார் வெள்ளத்தை விட்டீங்க.
வாங்கவே இல்லையே, வாங்கினா தானே விடுறதுக்கு.
தேவையா?
எனக்கு எதுக்கு? எனக்கு தேவையில்லை, நான் பொங்கல்லாம் செய்ய மாட்டோம்.
தேவைன்னு வச்சேன், ஆனால் தேவையில்லாதெல்லாம் பேசுவான் என் அசிஸ்டண்ட்டு. நீங்கள் சொல்லுங்கள் சார், என்ன பிரச்சனை?
சேர்த்து வைங்க சார்.
எங்கே வரவுக்கும் செலவுக்குமே சரியாக இருக்குது. மாதம் ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கலாம்னா முடிய மாட்டேங்குது.
சார் நான் அமௌண்ட்டை சொல்ல சார்.
வேற
கையில் விழி.
சாரி சார், இவருக்கு பிரித்து வச்சுதான் பழக்கம்.
எது?
டைவர்ஸு சேர்த்து வச்சு பழக்கம் இல்லை சார்.
ஆ, அப்போ முதல்ல பிரித்து வைங்க, அப்புறம் சேர்த்து வைங்க.
புரியல.
எனக்கும் புரியல.
உனக்கு புரிஞ்சா என்ன, புரியலனா என்னடா?
சார் அவரை விடுங்க சார். முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி டைவர்ஸை வாங்கி கொடுங்க, அப்புறம் நாங்கள் சேர்ந்துக்கிறோம்.
இது புரி.
Let us come to the point.
இப்போ நீங்கள் இன்னும் பாயிண்ட்டுக்கே வரலையா?
நீ குறுக்க வராதே.
சார் அவர் அங்கேயே தானே உட்காந்துருக்கார், குறுக்கு வரலைங்களே.
இது வேற குறுக்கையா.
ஓ அப்படிங்களா?
இப்ப நீ சொல்லு.
சொல்லுங்கள் சார்.
வாதி யாரு, பிரதிவாதி யாரு?
சாரி சார், நீங்கள் சொல்கிற 2 பேருமே எனக்கு யாருன்னு தெரியாது. வேணும்னா கோர்ட்டில் வந்து கூட சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார்.
விளக்கென்ன?
இவர் தான் கேட்கிறாருல்ல, சொல்லுங்க.
இது
வாதி பிரதிவாதினா புருஷன் பேர் என்ன, பொண்டாட்டி பேர் என்னன்னு கேட்கிறாரு. அதை விட்டுட்டு தெரியாதுங்கிறீங்க.
Sorry sir.
அதை இவர்கிட்ட சொல்லுங்க.
ஓ சாரி சார், இப்படி புரியுற மாதிரி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன் சார்.
இப்ப புரிஞ்சிச்சா?
ஆ புரிஞ்சுது சார்.
சொல்லு.
புருஷன் பேர் மெய்யழகன் சார், பொண்டாட்டி பேர் கயல்விழி சார்.
பசங்க
பழைய படம் சார்.
நல்லா இல்லை.
இல்லை சார், நல்லா இருந்தது சார். அதனால தான் பசங்க பார்ட்டும் கூட வந்துடுது சார்.
பழைய ஜோக்கு.
ஆ
பசங்கன்னா குழந்தைங்க எத்தனைன்னு கேட்கிறாரு. நீ கேட்கறது அவருக்கு புரியல, அவரு கேட்கறது உனக்கு புரியல. நீங்க ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு புரியல.
Sorry sir.
அவருமே சொல்லுங்க.
Sorry sir. Sir எனக்கு 2, அவங்களுக்கு 1 சார்.
ஓ, 2 1னா அப்பா செல்லம் அம்மா செல்லம் அப்படி வேற.
<laughs> ஆமா, ஏன் வந்து நீங்க டைவர்ஸ் கேக்குறீங்க?
சார், 10 வருஷ கமிட்மெண்ட்டு சார். பஞ்சு நெருப்புமா இருந்தது, நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ஓகே.
பட் இப்போ ரீசண்டாக மாமியார் தொல்லை தாங்க முடியல சார்.
அடடா.
சார், முன்னெல்லாம் டெய்லி மீட் பண்ணுவோம் சார், ஜாலியாக இருக்கும் சார். இப்போலாம் வீக்லி ஒன்ஸ்னு ஆகி போச்சு சார். ஜாம் ஆகி நிற்குது சார்.
மாமனாரு?
ஐயோ, அவர் தங்கமான மனுஷன் சார். அவருக்கு 90 வாங்கி கொடுத்துட்டா போதும், கம்முன்னு ஓரமாக பார்த்து தூங்கிடுவார் சார்.
மாமியாரு?
ஐயய்ய, அவங்களுக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லை சார், நல்லவங்க சார்.
டேய் கேன சூனியம்.
சார்.
மாமியார் ஏன் உன் மேல காண்டா இருக்கிறாங்கன்னு கேக்குறேன்.
சார், நான் கயல்விழியை மீட் பண்றதா மாமியாருக்கு காண்டே.
சரி,
நாலு பெரிய மனுஷங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ண வேண்டியதானே? அதை விட்டு இந்த ஆளுக்கிட்ட எதுக்கு வந்திருக்க?
இது
கோர்ட்டு கேஸ்ன்னு எதுக்கு வந்திருக்கிறான்னு கேட்டேன்.
ஆஹா, அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க சார். அதனால தான் கோர்ட்டு மூலியமா டீல் பண்ணலாம்னு வந்தேன்.
சரி, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க?
சார், நான் தான் இன்னும் கோர்ட்டுக்கே போகலையே.
ஐயோ சாரகத்தி, ஏன் போட்டு அறுக்கிற? கயல்விழி என்ன சொன்னாங்கன்னு கேட்கிறாரு இருந்தாரு.
மதில் மேல் பூனை சார்.
அவன் இறக்கி விட்டுருங்க.
ஏய், இருந்துட்டு போட்டோம்யா, ஏதாவது எலி வந்துச்சுன்னா அது எடுத்துட்டு போயிட போகுது.
சார், நான் பூனையை சொல்லுங்க, கயல்விழியை சொன்னேன்.
கயல்விழிய சொன்னேன்.
கயல்விழிக்கு ரெண்டு மனசு சார்.
எப்படியா?
சார், அவங்களுக்கு பிரியவும் சங்கடம், சேரவும் சம்மதம் சார்.
வழக்கமா இந்த ஆள் தான் குழப்புவான், இப்போ வந்தவனும் குழப்புறான். வீட்டுக்கு போனா பொண்டாட்டி தொல்லை, நீங்க வந்தா இந்த ஆளோட தொல்லை. அதையும் விட முடியல, இதையும் விட முடியல. ஏன் புரியுற மாதிரி சொல்லி தொலைங்க.
சொல்றேன் சார்.
அங்க சொல்லுங்க.
சார், பிரிஞ்சா ஃபேமிலி பிரச்சனை சார், சேர்ந்தா சமுதாய பிரச்சனை. பட் பிரிஞ்சு சேர்ந்தாதான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும் சார்.
Critical position. நீங்க கயல்விழிய கூட்டிட்டு வாங்க, பேசி பாப்போம்டா.
எதுக்கு?
சார், விட மாட்டாங்க சார்.
யாரு?
மாமியாரு.
அப்போ ஒண்ணு செய், மாமியாரை கூப்பிட்டு வந்துரு.
சொல்லுங்க சார். அவங்க எனக்கு செட் ஆக மாட்டாங்க சார்.
ஏய், பேசி பார்க்கலாம்டா, அதுக்காக கேக்குறான்.
அதான் சார், அவங்க வரமாட்டாங்க சார், அவங்களாம் வரமாட்டாங்க.
அப்போ ஒரே வழிதான் இருக்கு. மாமியாருக்கு தெரியாம கயல்விழிய பார்க்க முடியுமா?
சார், போன மாதம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாம தான் சார் கயல்விழியை நான் பார்த்துன்னு இருந்தேன். இப்போ தெரிஞ்சு போச்சு, அதனால தான் சார் பிரச்சனையே.
அப்போ நோட்டீஸ் கொடுத்துருவோம்.
துண்டு சீட்டு கொடுத்தாலே மாமியார்காரி மடக்கி பிடுங்கி கீச்சு போட்டுறா. இதுல நோட்டீஸ் எங்கேருந்து? நோட்டீஸை கொடுத்தா நோண்டி நொங்க எடுத்துருவா.
துண்டு சீட்டா? அது எதுக்குயா?
கயல்விழியை மீட் பண்றது தான்.
டேய், இது வக்கீல் நோட்டீஸ்ரா, நீ தான் டைவர்ஸ் வாங்கணும்ல.
டைவர்ஸா?
ஆ
சார், நாங்க சேர்ந்து வாழணும் சார்.
மண்ணாங்கட்டி, அதுக்குதான் உங்க மாமியார் விடமாட்டேன்னு சொல்றாங்கல்ல.
அதுக்கு தான் டைவர்ஸ் கட்டினேன் சார்.
டேய், இப்பதானே நான் சேர்ந்து வாங்கணும்னு சொன்னேன்.
ஆமா சார், முதல்ல டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, அப்புறம் எங்களை சேர்த்து வைங்கன்றேன்.
சாதாரண கேஸ் வந்தால என்ன பண்றதுன்னு புரியாம வாய்தா மேல வாய்தா வாங்குவ. இது கேஸே புரியல, வாய்தா வாங்குறதுக்கும் வாயில நோதல் இது போல இருக்க.
டேய், நீ பேசுனதுல ஏற்கனவே எனக்கு பிபி ஏறிடுச்சுடா. ஒழுங்கா சொல்லு, உனக்கு டைவர்ஸ் வேணுமா இல்லை சேர்ந்து வாழணுமா?
சார், உங்க பிபியை நான் குறைக்கிறேன். முதல்ல டைவர்ஸே வாங்கி கொடுங்க.
அப்போ ஒன்று செய்.
சொல்லுங்க.
நாளைக்கு புருஷனும் பொண்டாட்டியும் கோர்ட்டுக்கு வந்துருங்க.
அப்ப நான் வர வேணாவா?
நீ தாண்டா கயல்விழிய கூட்டிட்டு வரணும்.
அப்ப நான் கூப்பிட்டு வந்தா மெய்யழகன் எப்படி வருவாரு?
மெய்யழகனா? அது யாருடா?
அவர் தான் சார் கயல்விழியோட புருஷன்.
அப்ப நீ யாருடா?
நான் பக்கத்து வீட்டுக்காரன் சார், காதலன்.
இது
கயல்விழியோட காதலன்.
கள்ளக்காதலனா?
ஆனா நல்ல காதல் சார். 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா சார்? என்னுடைய காதல சாதாரண காதல் இல்ல சார். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதலா? காதல் அல்ல, காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானதுல கொஞ்சம் எக்கோ கட் பண்ணு. இப்ப சொன்ன பத்தியா?
ஆமா சார்.
அதை அப்படியே போய் அந்த செவுத்து மேல நின்னு சொல்ல.
ஏன் சார்?
இல்ல, அப்பதான் உன்னுடைய காதல் இந்த உலகத்துக்கே தெரியும்.
ஓகே. இது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித இது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமா.
இருடா, சத்தத்தையே காணோம்.
சைலண்ட் ஆகிட்டான்.
எப்பட்றா?
தள்ளி விட்ட.
செத்துட்டானா?
பின்ன?
அடா பாவி, சாதாரண கள்ளக்காதல் கேஸ்ன்னு வந்தது இப்படி கொலை கேஸ் ஆக்கிட்டேடா.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த கேஸ்ல இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன்.
நீ என்ன காப்பாத்துறியா? அப்ப நான் தான் கொலைக்காரனா?
பின்ன உங்க வீட்டு மாதிரி இருந்து விழுந்தா நீங்க தானே கொலைகாரன்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.